காதலோடு கரைந்து போவோம். எந்தன் இதய துடிப்பினை யாரும் அறியாமல் உந்தன் கொலுசுக்குள் பூட்டி வைக்கிறாய். உன் மலர் பாதங்கள் அசைகையில் எல்லாம் என்னுயிர் சினுங்குகிறது. என் சுவாசமதை மல்லிகையில் மறைத்து சூடிக்கொள்கிறாய். நானோ வாசமென நின் நாசி நுழைகிறேன். நீயோ என்னை கள்ளத்தனமாய் கண்ணாடி வளையல்களில் ஒளித்து வைக்கிறாய். நானோ உந்தன் கரங்களின் அசைவினில் கலகலத்து ஒலி எழுப்புகிறேன். உந்தன் கருவெளிக்குள் கஷ்டப்பட்டு ஒளித்து வைக்கின்றாய். நானோ உந்தன் பார்வைகள் அனைத்திலும் பட்டு தெரிக்கின்றேன். இறுதியாக இதயத்தினுள் இறுக்கி வைக்கிறாய். நானோ உந்தன் குருதியோடு கலந்து உன்னில் முழுவதுமாய் பாய்ந்தோடுகிறேன். என்ன ஒரு புத்திசாலித்தனம்! அடி போடி, ஏனடி இத்தனை பிரயத்தனங்கள் மேற்கொள்கிறாய் நீ? யாரும் அறியாமல் நீ என்னை எங்கு மறைத்து வைத்தாலும் உன்னில் உயிர்த்து உறைபவன் நான் என்று அறியாயோடி நீ. போதும் போதும், நின் காதல் விளையாட்டுகள் அனைத்தையும் நிறுத்திக்கொள். போதும் போதும், நின் காதல் விளையாட்டுக்கள் அனைத்தையும் நிறுத்திக்கொள். வாயேன் சற்று நேரம் காதலோடு கரைந்து போவோம். வாயேன் சற்று நேரம் காதலோடு கரைந்து போவோம். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.